அனைவருக்கும் வணக்கம். Athavan டிவியின் நாளிதழ்களில் என்ற நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நான் வரும்பொழுது எங்களுடைய ரிசப்ஷனில் வந்து பேப்பர் இருக்கும், ஒருவன் பத்திரிகை அப்படியே அடுக்கி வைத்திருந்திருப்பார்கள் வைத்திருப்பார்கள். அதை எடுத்து போட்டு முதலாவது இப்படியே எல்லாம் பார்த்துட்டு இந்த ராசி பலனுக்கு போய் பார்த்தா அதில் இருக்குது, உங்களுடைய பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவதற்காக நீங்கள் கடுமையாக உழைப்பீர்கள் என்று. இன்றைய நாள் என்ன மாதிரி இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது, யார் யாரெல்லாம் தொல்லை கொடுக்க போகிறார்கள் என்று பார்க்குறத விட பர்சனாலிட்டிக்கு நீங்கள் வந்து கடும் முயற்சி கொடுப்பீங்க. என்னடா இது என்று போட்டு வந்து இருக்கிறேன். என்னுடைய தயாரிப்பாளர், இந்த நான் நிகழ்ச்சியின் தயாரிப்பாளர் மயூரன் வந்து அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, இனி கோட் ஷூட் எல்லாம் வராங்க, இனி கோட்டோடு தான் வரணும் நீங்கள் அப்படி. அப்போ கோட் இல்லாட்டி மாற்ற வேண்டி வரும் ப்ரோக்ராம் இல்லை, உங்களையே மாற்ற வேண்டி வரும் வேண்டார். அதுக்கு பிறகு திங்கட்கிழமையிலிருந்து நாங்கள் கோட் ஷூட்டில் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒருவன் பத்திரிகை ஒருவன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி, தேங்காய்க்கு தட்டுப்பாடு இல்லை, சந்தையில் சதி, செயற்கையாக தட்டுப்பாட்டை ஏற்படுத்த முயற்சி இன்று முதல் தீர்வு என்கிறார் அமைச்சர் வசந்த். தேங்காய்க்கு தட்டுப்பாடே இல்லை என்னென்னு சொன்னால் இது வந்து செயற்கையாகவே வந்து தேங்காயை வந்து தட்டுப்பாட்டாக தட்டுப்பாடு என்று காட்டுவதற்காக ஒரு முயற்சியினை மேற்கொண்டிருக்கின்றனர். அது இன்றைக்கு முதல் அந்த முயற்சி பலிக்காது. இன்றையிலிருந்து எல்லாமே வந்து முறைப்படி வரும். இருநூற்றி நாற்பது ரூபா இருநூற்றி நாற்பது ரூபா வரை தேங்காய் என்ற விலை போய் கொண்டிருக்கிறது. அந்த இது இன்றைய முதல் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். பாப்போம், செயற்கையாக தட்டுப்பாடை ஏற்படுத்த முயற்சி செய்தாலும் தேங்காய் எவ்வளோ நாள் இருக்க போகுது என்றதை புரிஞ்சு கொள்ளணும். தேங்காய் ஆக மிஞ்சி போனால் எத்தனை நாள் இருக்கும்? சும்மா என்ன மரத்தில் விட்டு முட்டுக்காயை பிடுங்கிட்டு ம மரத்திலே விட்டால் தான் தேங்காயாக வரும். முட்டுக்காயை பிடுங்கி ஒழிச்சு வச்சு போட்டு அது தேங்காயாக மாற மட்டும் நினைக்கல, அது முட்டுக்காய் முட்டுக்காயாகத்தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் எப்படி என்ன நடந்தாலும் இந்த தட்டுப்பாடு என்ற ஒன்றை உருவாக்க முயற்சி செய்வர்கள் தயவு செய்து மக்களை, மக்களின் கஷ்டத்தை நீங்கள் வந்து கட்டாயமாக பார்க்கணும். அதுதான் உண்மையான ஒன்று. இது ஒருவன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி. அடுத்து வீரகேசரி பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தியாக, ரணிலின் தொங்கு பாலத்தில் பயணிக்கும் அனுர அரசாங்கம், முறைமை மாறவில்லை, அனுரவே மாறியுள்ளார், ஹபீர் ஹாசிம் கடும் விசனம். சர்வதேச புனைமுறை பத்திரங்களில் இருந்து பெற்று பெற்றுக்கொண்ட கடன்கள் மோசடியானவை என்று விமர்சித்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதற்கு முன்னரே கடன் செலு செலுத்தலுக்கு நிதி ஒதுக்கியுள்ளது. ஆடை அணிந்து கொண்டா வணிக கடன் தொடர்பான ஒப்பந்தத்தை அரசாங்கம் கைச்சாத்திடப் போகின்றது என்று கேட்க தோன்றுகிறது. முறைமை மாற்றமடையவில்லை, அனுரவே மாறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கே ஆடையுடன் தொங்கு பாலத்தில் சென்றார், இந்த அரசாங்கம் ஆடை இல்லாமல் தொங்கு பாலத்தில் செல்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹசீம் ஹபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். இதுதான் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கின்றது. எல்லாரும் இருக்கைக்குள்ள சும்மா அப்படி என்னன்னு சொல்றது, அந்த ஊரில் சொன்ன நீ பெரிய இதாக எல்லாம் வெட்டி ஆண்டு விட்ட அதுதான் அந்த மாதிரி.
எல்லாருமே செய்துட்டாங்க, பெருசாக இந்த அரசாங்கம் செய்யலை அதுதான் என்று சொல்லி வந்து இன்னும் ஒரு கொஞ்ச காலம் தான் கொடுத்து பாருங்கள், இன்னும் இன்னும் கொடுத்து பாருங்கள். நாங்கள் யாருக்கும் ஆதரவு யாருக்கும் எதிர்ப்பு அல்ல. சமமாக சொல்லப்போனால் ஆறு வந்தாலும் கொஞ்சம் அவர்களை நிம்மதியாக அவர்கள் பயணிப்பதற்கான பாதையை போடுவதன் விட பாதையை போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கான முயற்சியில் அவர்கள் இருக்கும் பொழுது அதை விட்டு கொடுங்கள், தட்டி கொடுங்கள், என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள், விமர்சியுங்கள், ஆனால் உதாசீனப்படுத்தாதீர்கள். தினகரன் பத்திரிகை, கடன் மறுசீரமைப்பு டிசம்பர் முப்பத்தொன்றில் நிறைவு, தாமத நிலுவை வட்டியாக ஒன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வரை செலுத்த வேண்டிய நிலை, சபையில் பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜாந்த தெரிவிப்பு. அடுத்து தினக்குரல் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி, தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் நான்கு லட்சம் கோடி ரூபாவை பெறுவதற்கு அனுர முயற்சி, கடன் பெறுவதே அவரின் அரசின் பிரதான இலக்கு, ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி மரிக்கார் தெரிவிப்பு. ஐயா ராசா, என்ன நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னால், கடன் பெற்றுத்தான் இந்த நாட்டை கொண்டு போகணும் என்று சொன்னால் பெற்றுத்தான் ஆக வேண்டும், ஒன்றும் செய்ய இயலாது. அதுதான் இலக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் ஓடுகின்றார்களா இல்லையான்றதற்கு நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்றது, நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தால் எப்படியான முறையில் இதை இதுண்டுங்கன்னு சொல்லி அதை சொல்லுங்கள். விமர்சிக்கிறது எல்லாரும் விமர்சிச்சுட்டு போகலாம். ஒருவன் பத்திரிகை இந்த தலைப்புச் செய்தியில் ஆரம்பித்து எல்லா தலைப்புச் செய்தியும் பார்த்திருந்தோம். இப்போ வந்து அடுத்த செய்திகளை பார்த்து கொண்டே போகலாம். ஒருவன் பத்திரிகையில் மதுவரி லைசன்ஸ் வழங்குவதில் ஒழுங்கான முறைமை வேண்டும். மதுவரி அனுமதி பத்திரங்கள் வழங்குவதில் ஒழுங்கான முறைமை ஒன்றை பின்பற்றுமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்தார். நேற்றைய தினம்தான் இந்த பணிப்புரையை விடுத்திருந்தார். என்ன என்று சொன்னால், நீங்கள் பரவாயில்ல, அது கொடுக்கக்குள்ள வந்து ஒழுங்கான முறைமை வேண்டும். இப்போ ரோஸ் ராய்ஸ் ராயஸாக என்ன ஒரு கார் ஒன்று இருக்குது தானே, அது வாங்குறேன்னு சொன்னால் நீங்கள் பரம்பரை பணக்காரனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த காரை பார்வ பராமரிப்பதற்கு ஏதுவான காரணங்கள் உங்கள்கிட்ட சொத்து தச்சு தவிர இதை இழந்தால் வேறு ஏதாவது இருக்கா என்றெல்லாம் பார்த்து தான் கொடுப்பார்களாம். ஏன் என்று சொன்னால் அந்த கார் அவ்வளோ தூரம் பராமரிப்புக்கே அவ்வளோ செலவாகும். அந்த கார் வைத்திருப்பவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர். நடிகர் விஜய், நடிகர் தனுஷ், விஜய் என்ற வீட்டுக்கு இப்போ பிடி குமாரோ என்னன்னு சொல்லி ஒரு ஒருத்தர் அந்த காராலே பிரபலமானவர். அப்படி நிறைய பேரை சொல்ல முடியாது, என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஆக்களை தான் சொல்லலாம். அப்படி எங்களோட நாட்டிலையும் பெரும் பணக்காரர்கள் யாரோ ஒரு ஆள் வைத்திருக்கிறதாக கேள்வி வந்தது, நான் காணலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கார் கொடுக்கும் பொழுது அப்படி அப்படித்தான் ஒரு ஒழுங்கு முறைமை வேண்டும் இந்த மது வரி திணைக்களம் என்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் இது அரசியல் லஞ்சமாக மதுவ மதுவான லைசன்ஸ், மதுவரி லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. மதுபான லை மதுபான சாலைகளுக்கான லைசன்ஸ் அதை ஒழுங்காக கொடுக்கல, லஞ்சமாக கொடுத்தார் ரணில் விக்ரமசிங்கே என்று நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், செய்திகள் வந்திருந்தது. அதுலேயும் ஒரு ஒழுங்கு முறைமையை பின்பற்றவில்லை என்றது தான். அது ஒழுங்கா ஒழுங்கான முறையில் தான் அதை கொடுக்கும். ஏண்டா நாட்டில் மது இல்லாமல் மது ஒழிப்பு அப்படின்ற எதுவுமே இல்லை. ஆனால் மது அருந்துவர்கள் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டு போய் கொண்டிருந்தால் அந்த குடும்பம் என்ன பாடுபடும் என்று உங்களுக்கு தெரியும். அந்த குடும்பம் நல்லாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் மதுபானத்தை ஒழித்து தான் ஆக வேண்டும். அதே நேரத்தில் மதுபானத்தை ஒழித்தா இந்த மதுப்பிரியர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் களவா ஏதாவது காய்ச்சி கொடுத்து அதில் ஏதாவது விஷம் கலந்து அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வீரியமாகி ஒன்று ஆஸ்பத்திரியிலையோ இல்லை இறந்தோ போகின்றார்கள். ஆக மொத்தத்தில் நிப்பாட்டவே முடியாத ஒன்றாக இது இருக்கின்றது என்றதுதான் வேதனையான விஷயம். ஆகவே இதை நிப்பாட்டினா க கள்ளச்சாராயம் என்ற ஒன்று வரும். ஆகவே இப்படி இதுகள் இதையெல்லாம் பார்த்து பார்த்து அதற்கான ஒழுங்கான முறைமைகள் பேணப்பட்டு தான் இந்த லைசன்ஸ்களை கொடுக்க வேண்டும். அரசியல் லஞ்சமாக பெற்றுக்கொண்ட லைசன்ஸ் எவ்வளவுத்துக்கு விற்கப்பட்டிருக்கும், எத்தனை கோடிக்கு விற்கப்பட்டிருக்கும் என்றதெல்லாம் நினைத்து பார்க்கவே எங்களுக்கு அந்த இடத்துல நம்ம இருந்திருக்கலாம் இல்லை. அட்லீஸ்ட் சாக முதல்ல இந்த வாழ்க்கை எனக்கு இந்த இந்த வாழுகின்ற வாழ்க்கை இல்லாமல் போகிறதுக்கு முதல்ல கட்டாயம் ஒரு அரசியல்வாதி ஆயிரும் அப்படின்றதான் ஆசை. லொஹான் தம்பதியினர் பிணையில் விடுதலை. அந்த கார் விஷயமா ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இப்போ அவர்களை வந்து அவர்களை வந்து இப்போ பிணையில் விடுதலை செய்திருக்கிறாங்க. தென்கொரிய ஜனாதிபதி மீது தேச துரோக விசாரணை. தென்கொரியாவில் நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக இந்த இதை இராணுவ ஆட்சியை திணிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்த தென்கொரிய ஜனாதிபதி, மற்றது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர், இராணுவ தளபதி எல்லோரையும் தேச துரோக வழக்கில் கைது செய்யல, விசாரணை ஆரம்பிக்க போகிறது. அதுக்கான போலீஸ் முகவர் குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. மூன்று மாதத்தில் கவிழ்ந்தது பிரான்ஸ் அரசு. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் அரசுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றது. இதனால் பிரதமரான மூன்றே மாதத்தில் பதவியை இழந்தார் மிசேல் பார்னியர். பிரான்ஸ் வரலாற்றில் அறுபது ஆண்டுகள் முதல் முறையாக ஒரு பிரதமரின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் பார்னியர் தொன்னூற்றொரு நாட்கள் மட்டுமே பிரதமராக இருந்துள்ளார். அந்த நாட்டின் அரசியல் வரலாற்றில் இத்தகைய குறுகிய காலத்தில் பிரதமர் பதவியை இழந்தவராகவே மிசேல் பார்னியர் அறியப்படுகின்றார். பாருங்க, ஒரு லக் இல்லை என்றாலும் சரி, முயற்சி இல்லை என்றாலும் சரி, எல்லாமே கூட ஒருங்கு ஒருங்கு சேர வர வேண்டும். அதாவது முயற்சி, உழைப்பு, கடின உழைப்பு, அதோடு லக், சம்டைம் டச் மாதிரி சம்டைம் லக், இது வந்து கட்டாயம் இருக்க வேண்டும். இதுகள் இருந்தால் தான் அந்த தோனியை பாருங்க எப்படி இருந்தார், அந்த லக், அந்த உழைப்பு, அந்த ஒரு வரையறை. ஒரு சில நேரங்களில் நானே யோசிக்கிறது, நாங்களே யோசிக்கிறது, எங்களுடைய முகாமைத்துவம் எப்படி இருக்கின்றது, சரியான நாங்கள் எங்களுடைய சிரித்த முகத்தையே காட்டி கொண்டிருந்தால் எங்களை ஏறி அடித்து விட்டு போயிடுவார்கள், எங்களை பகடக்காயாக பயன்படுத்துவார்கள், எங்களை வந்து என்னென்னு சொல்கிறது, சிரித்த முகத்தோடையே எங்களுடைய முகாமைத்துவம் இருக்குமாக இருந்தால் சில நேரங்களில் எங்களை வந்து இல்லாமல் பண்ணி விட்டுருவார்கள். அதே நேரத்தில் வந்து இறுகிய முகத்தோடு இருந்தாலும் இல்லாமல் பண்ணி விட்டுருவார்கள். எல்லாத்துக்கும் சார்பானதாக, அதனால் சமமானதாக உழைப்பும் இருக்க வேண்டும், நேர்மையும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் வந்து லக்கும் இருக்க வேண்டும். அது இல்லாமல் போனவர் மூன்று மாதத்தில் கவிழ்ந்தது என்று சொல்லலாம். எட்டு வாரங்களுக்கு மின் கட்டணம் குறைக்கப்படும். இந்த எட்டு வாரங்களும் மின் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன் நான். அதுக்கு அப்புறம் குறைச்சா அப்புறம் தான் போடணும். சும்மா புசு புசு புசுன்னு சுற்றினாலும் பரவாயில்ல, இப்படி தான் சுற்றுது. ஆனால் பில் மட்டும் அப்படி வருது, என்னென்னு தெரியல. பேசாமல் கரண்டாக இருக்கலாமோ? முதல்ல அரசியல்வாதின்னு சொன்னேன், இப்போ கரண்டாக இருந்தால் கூட நிறைய உழைச்சிருக்கலாம். மலையக மக்களின் பிரச்சனைக்கு காணி உரிமையை நிரந்தர தீர்வு நாடாளுமன்றத்தில் ஜீவன் தொண்டமான் வலியுறுத்தல். அதே நேரத்தில் வந்து இப்போ பிரதி அமைச்சருக்கு வகுப்படுத்திருந்தார் நேற்றைய தினம். நாங்களும் இதை செய்யத்தான் வந்த நாங்கள், அப்படி செய்ய வந்த நாங்கள், இப்படி செய்ய வந்த நாங்கள் என்று சொல்லி, அதான் வகுப்படுக்கிறது சொல்கிறது அதெல்லாமே வந்து சாதாரணமாக செய்து விடலாம். ஆனால் என்னென்ன செய்தோம் என்றதை வந்து அதை எந்த இடத்துல நிப்பாட்டி இருக்கிறோம், அதை இப்போத்தைய அமைச்சரோ அல்ல அந்த அரசோ எப்படி கொண்டு போக வேண்டும், அப்படியான இதுகளுக்கு பழைய பழைய அமைச்சர்கள் துணை இருக்க வேண்டும். சும்மா விமர்சிக்கிறது மட்டுமே இதாக இருக்கக்கூடாது. ஹந்தான மலையில் சிக்கிய பல்கலை மாணவர்கள் மீட்பு. ஹந்தான மலை உச்சியில் காணாமல் போயிருந்த பத்து பாடசாலை மாணவர்களை ஆறு மணித்தியால நடவடிக்கையின் பின்னர் பத்திரமாக மலையடி வாரத்துக்கு கொண்டு வருவதற்கு போலீசார் மற்றும் இராணுவ அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். கிரிபத்கொட பிரதேசத்தில் வசிக்கும் பதினாறு பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர்களை கொண்ட குழுவினர் நேற்று முன்தினம் பிற்பகல் கண்டிக்கு சென்று பேராதனை சரச விம விகம பிரதேசத்திலிருந்து ஹந்தானை மலைக்கு சுற்றுலா சென்றனர். பனிமூட்டமான காலநிலை இருக்கின்ற காரணத்தால் இது எல்லோருமே வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்க. சுற்றுலான்றது அவசியம் தான். ஆனால் காலநிலையை கருத்தில் கொள்ள வேண்டும். என்னென்ன முறையில் அந்த மலை உச்சியில் என்ன இருக்குன்றது தெரியாது. அந்த காலநிலையை கருத்தில் கொள்ள வேண்டும். மாணவர்கள் கொஞ்சம் துடிதுடிப்பான ஆட்கள் என்பவரால் நீங்கள் என்னென்னு சொல்கிறது, உங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ இந்த வயசில் ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க, ஓடுற பாம்பை கையால் பிடிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க. அது அப்படி தான் இருக்கும். ஆனாலும் அதுக்கு விஷம் இருக்கென அதையும் யோசிக்க வேண்டும். வெள்ளத்தில் நாசம், நெற்காணிகளை கணிப்பீடு செய்யும் பணிகள் ஆரம்பம். ஹெக்டேருக்கு ஒரு லட்சம் என கமநல காப்புறுதி சபை அறிவிப்பு. ஒரு ஹெக்டேருக்கு வந்து எத்தனை ஏக்கர் ஒரு ஹெக்டேர் என்ன மறந்து போனேன். சின்ன இந்த காணி காணின்னு தெரிஞ்சது, இப்போ அது வெறுப்பாக போயிடுச்சு. இருந்தால் தானே ஆசை வர்றதுக்கு அந்த மாதிரி. அவங்க சின்ன எனக்கு நாங்கள் இருந்த வீட்டில் அவ்வளோ பெரிய ஒரு நாலு அஞ்சு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் நடுவில் வீடு, இஞ்சால காட்டி அங்கால காட்டி நாங்கள் சொல்லி கொண்டிருப்போம், இது இந்த ஏக்கர் இத்தனை ஏக்கர் உனக்கு எத்தனை ஏக்கர்ன்ற மாதிரி. இப்போ வந்து இந்த வயல் காணிகள் நெல் அடித்து சென்று நாசமாயினதுக்கு ஹெக்டேருக்கு ஒரு லட்சம் என கமநல சபை தெரிவிச்சிருக்கிறது.
இழப்பீடுகள் உடனுடனே வழங்கப்பட்டால்தான் விவசாயிகள் நன்மை அடைவர். லொரி ஓட்டோ மோதி விபத்து, ஒருவர் பலி, மூன்று பேர் படுகாயம், வாழைச்சேனையில் சம்பவம் என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. இந்த இதை நிப்பாட்ட மாட்டீங்களா என்ற ஒரு கேள்வி எனக்கு எப்பயுமே. அந்த சைட் கண்ணாடி என்னத்துக்கு இருக்கண்டே பல ஆட்டோ டிரைவர்களுக்கு தெரியாது. அவர்களை குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பெரிய வாகனம் ஓடுறவங்களோட நாங்கள் போகிறது குறைவு. இந்த ஆட்டோ ஓட்டுநர்களோடு போகும்பொழுது சைட் கண்ணாடி என்னத்துக்கு இருக்குன்னு தெரியும். ஏனென்றால் சில ஆட்டோ டிரைவர்களின் சைட் கண்ணாடியை கலட்டி நாங்கள் கொண்டு போய் எங்கே விற்கலாம் போல, இந்த சந்தையில் அந்த பெ பெட்டாலையெல்லாம் வச்சு விற்பாங்க, அப்படி எங்கேயாவது கொண்டே சேல் போட்டு விற்கலாம் போல இருக்கு. ஏன் அந்த கண்ணாடி இருக்குன்றே தெரியாது. அந்த ஆட்டோ கண்ணாடி இருக்கத்தக்கதாகவே பின்னால் திரும்பி பார்த்தா ஏன்டா இந்த கண்ணாடி இருக்குது, அது என்னத்துக்கு இருக்குன்றே தெரியாது. பின்னால் வர்ற வாகனங்கள், சைட்டால் வர வாகனங்கள், ஓவர்டேக் பண்ண போகிற வாகனங்கள், சிக்னல் போட்டிருக்கா இல்லை பின்னால் ஏதாவது சமிக்கை செய்கிறார்கள், இதெல்லாம் பார்க்குறது அந்த சைட் கண்ணாடி இருக்குது. இந்த சில பேர் பைக்கில் போவாங்க, அடுத்த பக்கம் திரும்புறதுக்கு பின்னால் ஒருக்கா பார்த்துட்டு முன்னால் கொண்டே விட்டுருவாங்க. முன்னால் ஒரு சைக்கிள்லையோ இல்லாட்டி முன்னால் ஒரு இன்னொரு பைக்லேயோ இன்னொரு வாகனத்துலையோ கொண்டே விட்டுருவாங்க. ஏனென்றால் இந்த சைட் கண்ணாடியால் பார்த்து சிக்னல் போட்டு திருப்புற அது வந்து எல்லாருக்குமே குறைவு. எப்படி லைசன்ஸ் எடுத்தீங்கன்றது தான் எனக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் இந்த இந்த அசம்பாவிதங்கள் நிகழாமல் இருக்க ஒரு வழி இருக்கின்றது, பொறுமை, நிதானம். நாங்கள் எவ்வளவுதான் நிதானமாக பொறுமையாக இருந்தாலும் இன்னொருத்தன் கொண்டு வந்து சட்டாரன்னு மோதி விட்டுருவானேன்டா, அவனுக்கு தான் ஐயா சேர்த்து சொல்கிறோம், பொறுமையாக நிதானமாக இருங்கள். இந்த ஓட்டும் வாகனம் ஓட்டும் போது தயவு செய்து உங்களுக்கு பின்னால் இருக்கும் உயிர்கள், உங்களுக்கு பின்னால் இருக்கும் குடும்பம், உங்கள் பின்னால் இருக்கும் தேவையானவர்கள், உங்களால் பலனடையக்கூடிய எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர்களையும் நாசமறுத்து நாங்களும் நாசமறுத்து தான் போவோம் என்ற மாதிரி இந்த விபத்தை வந்து உண்டு பண்ணுபவர்களுக்கு அல்ல விபத்தில் அப்படி ஒரு வேகமாக பயணிப்பவர்களுக்கு நாங்கள் சொல்கிறது, தயவு செய்து உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் பாருங்கள். ஒருவன் பத்திரிகை. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம் வீரகேசரி பத்திரிகை. ரணிலின் தொங்கு பாலத்தில் பயணிக்கும் அனுர அரசாங்கம் முறைமை மாறவில்லை, அனுரவே மாறியுள்ளார் ஹபீர் ஹாசிம் கடும் விசனம். சொல்லியிருந்த ஏற்கனவே. வங்காள விரிகுடாவில் மீண்டும் தளம்பல் நிலை, காற்றழுத்தமாக வலுப்பெற்றால் சீரற்ற காலநிலை, திணைக்களம் அறிவிப்பு என்று சொல்லி ஒரு டான்ஸ் மாதிரி போயிட்டு, அதாவது வங்காள விரிகுடாவில் அப்படியே போய்க்கணும், மீண்டும் தளம்பல், அந்த பரதநாட்டியம் அது மாதிரி போயிட்டுது. ஆக மொத்தத்தில் கவனமாக இருங்கள், பத்திரமாக இருங்கள். இயற்கை என்பது வந்து ஒரு அரசியல்வாதியோ அல்ல ஒரு அரசாங்கத்தாலோ வரும் செயற்பாடோ அல்ல செயற்படுத்தப்படும் செயற்பாடோ அல்ல. இது வந்து இயற்கை இயற்கையாக வருவது. அழிவுகளை கொண்டு வருவதை, அழிவுகள் வருவதை தடுத்து நிறுத்த அரசாங்கம் செயற்பட வேண்டும். அதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும். பாதுகாப்பான இடங்களுக்கு மக்களை கொண்டு போக வேண்டும், அல்லது அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும், பலப்படுத்த வேண்டும் பாதுகாப்பை. அதே நேரத்தில் வந்து அவர்களின் இருப்பை உறுதி செய்ய வேண்டும். இப்படி நிறைய அரசாங்கத்திடம் இருந்தாலும் அதிகாரிகளிடம் இருந்தாலும் இந்த இயற்கை அனர்த்தம் என்றது வந்து வாரது எப்படி என்று சொன்னால் இயற்கையால் இயற்கையாகவே வரும். எப்போது வரும் என்று கூட தெரியாது. அதற்கு கணிப்பீட்டு கூட பிழைத்திருக்கின்றது. காரணம், நாளைய தினம் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேலதிகமான மழை வீழ்ச்சி இருக்கும்னு சொன்னால் பார்த்தா சூரியன் பல்லளிச்சென்று நாட்டு வானத்தில் நிற்கும். இப்படியெல்லாம் இருக்குது. இவனுங்களெல்லாம் வச்சுக்கொண்டு என்ன செய்ய போகிறோமோன்னு சொல்லல. இரண்டாவது அந்த அதில் காட்டுறது அவர்கள் படித்த படிப்பின்படி அவர் பாப்பா நாளைக்கு மழை வரப்போகுது போல இருக்குன்னு. அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மளை மாதிரி ஆக இருந்தால் இப்படி கையை வச்சு ரெண்டில் ஒன்று தொடு மழை வரும் போல இருக்குது அப்படி என்று சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆகவே இயற்கை சில நேரங்களில் தனது இயற்கை சமபலமாக சம சமனாக இருக்க வேண்டும். இயற்கை தடுமாறும் இடத்தில், இயற்கை மாறும் இடத்தில் தான் இந்த பிரச்சனையெல்லாம் மாறுறது. இந்தியாவுடனான நெருங்கிய உறவே இலங்கைக்கு சாதகம், பதிமூன்றாவது திருத்தம் கேள்விக்குறியாக இருக்கின்றது என்கிறார் டக்ளஸ். டக்ளஸ் ஐயா இப்போ கொஞ்ச நாளாக ஒரே செய்திதான். மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் ரத்தாகுமா? சாணக்கிய நம்பி கேள்வி. அவருக்கோ அதாவது ஒன்று அரசியல் கைது விடுதலையிலிருந்து ஆரம்பித்து இப்போ மதுபான சாலைக்கு போயிட்டார். அரசியல் ரஞ்சுவாக கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட முன்னூற்று அறுபத்தொரு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களின் உரிமையாளர்கள், சிபாரிசு செய்தவர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படுமா, வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படுமா என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் சபையில் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போதுதான் இதை வந்து அவர் கேள்விக்குட்படுத்தினார் என்று சொல்லி, வீடுகளிலிருந்து வரி செலுத்த முடியுமா, நம்ம வேலை முடியுமான வேலை திட்டம் அமைச்சர் சுனில் கெந்துநெத்தி சபையில் தெரிவிப்பு. அதாவது வரிய வேண்டாம் விட மாட்டேன், நீ வர இயலாதா இயலாதா வீட்டில இருந்து வந்து வரி செலுத்த வாரண்டா, நாங்கள் வீடுகளுக்கு இந்த மாதிரி வீட்டிலிருந்தே வரி செலுத்தலாம் என்ற ஒரு திட்டம் இப்பொழுது வருகின்றது. இந்திய மீனவர்கள் பதினான்கு பேர் கைது. இது ஒரு இப்போ வந்து ரெகுலர் நியூஸாக போயிட்டு. தயவு செய்து இந்திய மீனவர்களுக்கு நாங்கள் கேட்குறோம், ஏன் இந்த கைதுகள் நடக்கின்றது என்று சொன்னால், அந்த ஒரு இடத்தை நாங்கள் வந்து பலவந்தமாக எல்லையை மீறுவது என்பதை தயவு செய்து நிறுத்த வேண்டும். அதை கொஞ்சம் என்னென்னு சொல்கிறோம், உங்களோட உடன்பிறப்பு தானே இங்கே இருக்குது, உங்களோட உடன்பிறப்புகள் இங்கே இருக்கிறோம். அப்போ ஏன் நீங்கள் அங்கே இங்கேருந்து அங்கே பிடிச்சிட்டு போய் என்ன செய்ய போகிறீங்க? கொஞ்சம் கடலில் மீனா இல்லை யோசிங்க. மதுபான அடுத்த ஏழு வருடங்கள் கடந்தும் உண்மைகள் கண்டறியப்படவில்லை. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு புதிய ஆளணி எதற்கு? உறவினர்கள் அதிருப்தியாக தான். ஏழு வருஷமாச்சு, எத்தனையோ காலங்களாக காணாமல் போனவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், இப்படி அவர்கள் என்ற இதே இல்லை. ஆனால் புதுசு புதுசாக ஆளணியை கொண்டு வந்து என்ன பிரியோசனம் சொல்லுங்க. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டில் வந்து நிற்கிறீங்க, இதை கொண்டு போகிறதுக்கு இதன்னு சொன்னால் பரவாயில்ல. சும்மாவே மதுபான சாலை அனுமதி பத்திரம் ரணில் தரப்பு வார இறுதியில் விளக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் எங்களுடைய நாட்டில் பேசுபொருளாக மாறியிருப்பது இப்போது மதுபான சாலை. ஆம், தொடர்புகளுக்கு ரணில் விக்ரமசிங்கே அப்படின்ற மாதிரி இப்போ போயிட்டது. தினகரன் பத்திரிகை, ஐஎம்எஃப் உடன்படிக்கையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது, பட்ஜெட் திட்டத்தில் அறிய முடியும் என்று சொல்லி அந்த செய்தியின் நாமல் எம்பியின் பெயரை பயன்படுத்தி நிதி மோசடி நம்ப வேண்டாம் கீர்நாத் வேண்டுகோள். கீர்நாத் யாழ்ப்பாணத்தில் பொதுஜன பெரமுன சார்பாக கேட்டவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். நாமலின் பெயரை சொல்லி இந்த நிதி மோசடி என்று சொல்லி நம்மளும் யார்ட்டையாவது பேரை சொல்லி ஏதாவது செய்யும்.
தட்டுப்பாடை நீக்க உடனடியாக தீர்வு. முப்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி உடன் இறக்குமதி முன்பதிவு செய்துள்ளதாக அறிவிப்பு. அதே நேரத்தில் வந்து தனியார் இறக்குமதியாளர்கள் சும்மா வரிஞ்சு கட்டி கொண்டு நிற்கிறாங்க, நான் இறக்கும் நான் இறக்கும் நான் இறக்கணும்னு சொல்லி அற அப்படியெல்லாம் இருக்கின்றது. அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை அப்படியே போகக்கூடாது. நாங்கள் வந்து அடுத்தடுத்து எங்களுடைய நாட்டின் உற்பத்தியை மேம்படுத்த வேண்டும் என்பதே எங்களுடைய ஆசை, எங்களுடைய அவா, எங்களுடைய இவா என்ற மாதிரி. அடுத்த வாரம் மீண்டும் மழையுடன் கூடிய காலநிலை. ஆ இந்த நேரம் ஊருக்கு போனால் வெள்ளத்தை சாட்டி இன்னொரு கிழமை லீவ் போடலாமா? ஆ தயாரிப்பாளர் நினைச்சா தான் பயமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் நான் இப்போ இப்போ ஏற்கனவே நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், மாற்ற வேண்டி வர வேண்டார். என்னத்தை ப்ரோக்ராமியா இல்லை உங்களை அப்படின்ற மாதிரி. அரசாங்கத்தை விமர்சித்தாலும் போலி தகவல்களை வெளியிட வேண்டாம், இலத்திரனியல் ஊடகங்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை. நீங்கள் விமர்சிங்க, பிரச்சனை இல்லை, ஆனால் போலி தகவல்களை வந்து வெளியிடாதீங்க. ஏனென்று சொன்னால் நாட்டு மக்களை கலங்கடைக்க வைக்கும். மக்கள் ஒரு கலக்கத்து மக்கள் ஒரு கலக்கத்துக்குள்ளே போனால் அது ஒரு பிரச்சனையாக மாறிடும். தினக்குரல் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி, தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் நான்கு லட்சம் கோடி ரூபாவை பெறுவதற்கு அனுர முயற்சி, கடன் பெறுவதே அவரது அரசின் பிரதான இலக்கு, ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி மரிக்கார் தெரிவிப்பு. கடன் பெற்றுத்தான் நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், இருந்தாலும் கடன் பெற்றுத்தான் வாழணும் என்று சொன்னால் வாழத்தான் வேணும். கடன் இல்லாத வாழ்க்கை, நான் இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லலாம். நானே பெரிய கடன்காரன் சொல்லி கொண்டிருப்பீங்கண்ணே. அதாவது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒரு கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தில் ஒரு இடத்துல வரும், கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தன் ராவணன் வந்து அந்த இடத்துல கலக்கமடைந்தது, கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் என்று சொல்லி. ஆக கடன் இன்றைக்கு நேற்று இல்லை, நாங்கள் பிறக்க முதல், நாங்கள் உருவாக முதல் ஏ கடன் இருக்கு. விலங்கு இடம் கடன் இருந்திருக்குது. பண்டமாற்று என்றது தச்சு தவறி கொடுக்க காசு இல்லாத நேரத்தில் அந்த இதை கொடுத்து அதை வேன்றது, அந்த நேரத்தில் கொடுக்க பொருள் இல்லாட்டியும் அதை தாங்க பிறகு நான் தாரன் ஏதாவதுன்னு சொல்லி வேன்ற அது கடன் இருந்து கொண்டு தான் இருந்திருக்கிறது. ஆனால் கடன் பெற்றுத்தான் இந்த நாட்டை கொண்டு போக வேண்டுமாக இருந்தால் முதலீட முதலீடுகளை கொண்டு வந்து கடன்களை பெற்று அபிவிருத்தி செய்து அதன் மூலமாக பெறப்படும் லாபங்களிலிருந்து கொடுக்கலாம். ஆக கடன் பெறத்தான் வேண்டும். நாட்டை அவ்வளவு மோசமாக கொள்ளையடிச்சிட்டு போன அரசியல்வாதிகளை பற்றி கதைக்க யாரும் இல்லை. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் தீர்க்கிறது கடன் தான் பெற வேண்டும் என்றால் அது அதை நீங்கள் கேலி கூத்தான ஒரு செய்தியாக பார்க்க வேண்டாம். பயங்கரவாதிகள் போல் செயற்படும் குரங்குகள் முழு நாட்டுக்கும் பெரும் பாதிப்பு. குரங்குகள் பயங்கரவாதிகள் போல் செயற்படுவதால் முழு நாட்டுக்கும் பாதிப்பு ஏற்படுகின்றது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் தேசிய உற்பத்திகளை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது என விவசாயம், கால்நடை வளர்ப்பு, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரான லால்காந்த தெரிவித்தார் என்று சொல்லி. உண்மையில் கிளிநொச்சி கனிஷ்ட இல்லை, நான் பார்த்தது கிளிநொச்சியில் வந்து கிளிநொச்சி மகாவித்தியாலயம், கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் இந்த அண்மையில் வந்து ஏ லெவல் நேற்று தான் தொடங்கி, நேற்று வந்து நான் தொடங்கினதாக இடையில நிப்பாட்டப்பட்டிருந்தது. அப்போ நான் அந்த பாதையால் போய் கொண்டிருக்கும் பொழுது மகாவித்தியாலயத்துக்கு முன்னால் அவ்வளோ கூட்டம். அம்மா ஒவ்வொரு வகுப்புலேயும் அப்படி இப்படி அங்கால இஞ்சாலையெல்லாம் நிற்கிறாங்க. ஆரண்டு பார்த்தா மாணவர்கள் குரங்குகள். அவங்க இப்போ புதுசாக ஒரு இப்போ அந்த என்னென்னு சொல்ற குத்தகைக்கு எடுத்து வச்சு புதுசாக படிக்கிற மாதிரி படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வீடு, அது யார்கிட்ட வீடுன்னு தெரியாது, அறி அறிய முற்படும் நல்ல வீடு, ஒரு மாளிகை மாதிரி ஒரு வீடு கட்டியிருக்கு. அந்த கண்ணாடிக்கெல்லாம் பேப்பர் போட்டு ஒட்டியிருக்காங்க. ஏனெண்டா இன்னும் வந்து குடியேறல போல் சிசிடிவி கேமராலாம் போட்டிருக்கு வெளிநாட்டில் போல. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற பலருக்கு உள்நாட்டில் வீடை கட்டி வச்சு போட்டு தாங்க வரைக்குள்ள சும்மா ஹாயாக இருக்கணும்னு சொல்லி அவங்க வரைக்கும் அது எப்படி இருக்கும்னு சொன்னால் சும்மா குரங்கு ஃபார்ம் மாதிரி மாறிடும், குரங்கு பண்ண மாதிரி சுற்றி வர ஒவ்வொரு பல்கடியிலே ஒவ்வொரு இஞ்சி கூட விடாமல் அவ்வளோ பேர் இருக்காங்க. அது நம்ம விடுறா ராஜா அந்த மாதிரி எட்டி பார்த்து எனக்கு என்ன தலையை தூக்கி எறிஞ்சது ஒரு குரங்கு. சரி, அதோட ஒன்று ஆக மொத்தத்தில் உண்மையிலேயே இந்த குரங்கு பிரச்சனை பெரிய பிரச்சனை, குரங்கு சேட்டை பெரிய பிரச்சனை மாதிரி குரங்கு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வந்திருக்கின்றது. மொத்தத்தில் நான் அந்த சில நேரங்களில் வாரது, சில நேரம் வராமல் வர்றது, அந்த நேரங்கள்ல எல்லாம் எங்களோட தயாரிப்பாளர் என்னை பார்க்குற பார்வை குரங்கை பார்க்குற மாதிரி தான் வந்துட்டான்டா இப்படி என்ன மாதிரி. சரி, இவ்வளவு நேரம் நாங்கள் ஒவ்வொரு ஒரு செய்தியாக பார்த்திருந்தோம். ஆதவனின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சி இப்பொழுது நிறைவடைகின்றது. தயாரிப்பாளர் மயூரனோடு சேர்ந்து விடைபெறுகின்றேன். விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஆர் பி நதீஷ். மீண்டும் திங்கட்கிழமை கோட்டோட சந்திப்போம்.